அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து தனுசு ராசி. நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இது நான் வரைக்கும் நீங்கள் படாத பாடு படாத கஷ்டங்களை பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இது எப்படி அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படியெல்லாம் வாழ்க்கை அமைய போகுது, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். 1ஆம் தேதி நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி ஜோதிட உலகிலேயே மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக அதை பார்க்கப்படுது. அதிலும் மேசம், கன்னி, விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சிலரோட வாழ்க்கையவே புரட்டி போடுற மாதிரி சில மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தும். மேச ராசியில் தான் குரு பகவான் தற்போது பயணம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 2 நாள் கழித்து குரு பகவான் மே 1ஆம் தேதி வந்து ரிஷப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சில முக்கியமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது. அது என்னென்ன பலன் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில 2ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடை பார்க்க இருக்கிறார். நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதி நடக்கிருக்கும் இந்த மாற்றத்தால் நம்ம தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அதை சுப செலவுகளாக மாற்றுறது உங்களுடைய சாதுர்த்தியம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு நிலை இருக்கும். பேரெல்லாம் தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ இறுதியில் சொல்ல இருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சில பேர்லாம் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு நிலத்தகராறு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது மனை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மனையில் எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் மனை வாங்குறது ரொம்பவும் நல்லது. கடந்த ஒரு வருடமாகவே உங்களுக்கு சிறப்பாக எதுவும் அமையலை. அந்த அளவுக்கு சிறப்பாக எந்த ஒரு புதிதாக எந்த விஷயத்தை எடுத்தீங்கனாலும் தொழிலும் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இது நாள் வரையிலும் இருந்துகிட்ருப்பீங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமாவும் நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் எல்லாத்தையுமே சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். நீங்கள் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. உங்களுக்கே அது எதிராக அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பிக்கை உரியவங்களா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு செய்கிறது ரொம்பவும் நல்லது. கோபம் அதிகரிக்கும். வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அண்ணன் தம்பி உறவுக்கிட்டேயும் சரி கொஞ்சம் அதிகமான வார்த்தைகள்லாம் விடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் வீண் சண்டை உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் உங்களை கோபத்தை தூண்டக்கூடிய மாதிரியே சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால ரொம்ப கோபப்படுவீங்க. யார் மனதையும் புண்படுத்த வேணாம். கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் சுணுக்கம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் படிப்பில் மந்தமாக இருக்கீங்க. முடிந்த அளவுக்கு மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே சமயம் மனநலத்துலேயும் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, மேல் படிப்பில் அதை தேர்ந்தெடுக்கலாமா, இதை தேர்ந்தெடுக்கலாமா இப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கலாம். அதே மாதிரி கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் போது பக்கத்துலேயே இருக்கிற கல்லூரிக்கு போகலாமா, இல்லது தூரமாக இருக்கிற கல்லூரிக்கு போகலாமா, இந்த மாதிரி பல மனக்குழப்பத்தில் நீங்கள் இருந்துகிட்ருப்பீங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய ஆசிரியரோட முன் ஆலோசனை பெற்று செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் அல்லது பெற்றோர்களுடைய ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே சமயம் முக்கியமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுடைய வேலையில் எப்படி இருக்கும் அப்படின்னா சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனதளவில் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் உங்களுடைய வேலையெல்லாம் செம்மையாக இருக்கும். நிதியில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுக்கு நல்லது. பல புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில பேர்லாம் சொத்து வாங்குவதற்கான யோகமும் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த குரு பயிற்சியின் மூலிமா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. வாழ்க்கையை சோதித்து பார்த்து தான் குரு பகவான் உங்களுக்கு நிறைய விஷயத்தங்களை கொடுப்பார். நீங்கள் அதை எப்படி மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறதே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ தொழிலில் நிதி ரீதியாக நல்ல ஒரு வருமானம் இருக்குது. அதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். ஆரோக்கியத்துலேயும் குடும்பத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ரொம்ப பெரிய பிரச்சனையாக எதுவும் ஏற்படாது.
அது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தது சின்ன பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த குரு பயிற்சியினால் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சில பேர்லாம் நிலம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. நீங்கள் சுப செலவாக ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிலம் வாங்குங்க. அதே மாதிரி வீடு ஏதாவது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா வீடு வாங்குங்க. சில பேர் வந்து திருமணத்திற்காக முயற்சி செய்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த வர இருக்கிற செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்து யாருமே திருப்பி கொடுக்காத இருந்தவங்க கூட இப்போ நீங்கள் போய் பணம் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நிறைய சுப செலவுகள் இருக்குது. சுப செலவுகளை நீங்கள் விரைய செலவாக ஆக்காமல் சுப செலவாக மாற்றிக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. வேலையில் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்துலையும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட சில பேர்த்துக்கெல்லாம் இருக்குது. நினைத்ததை சாதிக்கும் ஆற்றல் இப்போ உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸ்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸில் தோல்வியாக இருந்தவங்க கூட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி உங்களுக்கு வர இருக்கிற செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றினீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள் அப்படி இல்லை கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் அதிபதி பலம் பெற்று இருப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் லாபம் கிடைக்கும். தொழிலில் இதுனா வரையிலும் தடையாக இருந்தது கூட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு வருமானமும் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடைபெறும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நம்ம தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாகவே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா அமைந்திருக்கும். தனுசு ராசியில் பூரட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, 5ஆம் இடத்தில் பயணம் செய்துட்டு இருக்கிறது குரு பகவான் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு 2, 10, 12 ஆகிய வீடை பார்க்க இருக்கிறார். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் செலவுகளாக இதெல்லாம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் செல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சுக்கிரன், சனி, செவ்வாய் இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தையும் நிறைவேற்றுவார். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம்லாம் கிடைக்கும். குரு பகவான் வந்து 10, 12 ஆகிய வீடுகளில் இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன கோபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கத்திடையும் குடும்பத்தில் இருக்கிற நபர்களிடமும் பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது.
ராசியில் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு உங்களுடைய வேலையை முடிப்பீங்க. அதே மாதிரி வேலையில் தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த வேலையெல்லாம் கிடைக்கும். தொழில்லையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா போட்டிகள் வரும். அதனால் நெல்லையப்பர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துட்டு வாங்க. Thank you.